Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம டைரக்டர் பாலா இயக்கத்துல அருண் விஜய், ரோஷினி பிரகாஷ் நடிச்ச வணங்கான் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்துக்கு வந்து பாலா, சுரேஷ் காமாட்சி ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. படத்தோட ஒன்லைன் பார்த்தீங்கன்னாக்கா, சுனாமியில பாதிக்கப்பட்டுள்ள ஹீரோ அருண் விஜய் அவங்க தங்கச்சியும் வந்து அந்த ஃபாதரோட அரவணைப்புல வளர்றாங்க. ஸோ அந்த டைம்ல வந்து அருண் விஜய் வந்து ஒரு லேடிஸ் ஹாஸ்டல்ல வாட்ச்மேனா வந்து ஒர்க் பண்றாரு. அங்க வந்து நடக்கிற ஒரு சம்பவம், அடுத்தது என்ன நடந்தது, அதுதான் அந்த படத்தோடைய கதை. எப்பவுமே டைரக்டர் பாலாவுடைய படங்கள் எல்லாமே வந்து ஒரு காவியமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து சேது, பிதாமகன், நந்தா, நிறைய படங்கள் வந்து ரொம்ப வந்து அவனிவன், இந்த மாதிரி படங்கள் வந்து ரொம்பவே வந்து ஒரு பெரிய காவியமான ஒரு படைப்பு தான் டைரக்டர் பாலாவுடைய படைப்பு. அவர் வந்து எப்பவுமே வந்து ஒரு நடுத்தர மக்களுடைய பிரச்சனைகளை, ரொம்ப அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனைகளை பேசக்கூடிய ஒரு இயக்குனர். ஏழை மக்களுடைய கண்ணீரை வந்து அழகா வந்து நமக்கு காட்சிப்படுத்துவாரு. எப்பவுமே வந்து சினிமாவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் வந்து ஆடியன்ஸோட எமோஷனல் வந்து கனெக்ட் பண்றதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்று இந்த பொண்ணுங்க சம்மந்தப்பட்ட இந்த கற்பழிப்பு, அடுத்ததுன்னு பார்த்தாக்கா வந்து அப்பா அம்மா சென்டிமெண்ட்டு, அப்புறம் வந்து பார்த்தாக்கா நம்ம வந்து ஜாதி வெறியை தூண்டுறது. ஸோ இதுதான் வந்து மக்களுடைய அவங்க ஆக்ரோஷத்தையும் அவங்களுடைய கோபத்தையும் வெளிப்படுறது. ஸோ அந்த மாதிரி ஒரு அடிப்படையில தான் வந்து இந்த படத்துல வந்து ஒரு பெண்மையை வந்து எப்படி வந்து ஒருத்தவன் தப்பா யூஸ் பண்றான், ஒரு பொண்ணை வந்து எப்படி வந்து ஒருத்தவன் தப்பா ஹேண்டில் பண்றான், ஒரு பொண்ணை வந்து எப்படி இவன் வந்து தப்பா பார்க்கலாம், அந்த மாதிரி ஒரு கதைக்களத்தை தான் கையில் எடுத்து இந்த படத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்த படத்துல வந்து அருண் விஜய் வந்து பேச மாட்டாரு. இதுவே நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். எப்படி படத்தை கொண்டுன்னு போக போறாங்கன்ற ஒரு எண்ணம் நமக்கு வரும். ஆனா அருண் விஜயோட ஆக்டிங் வந்து உண்மையிலே நல்லா இருந்தது, ரொம்ப பிரமாதமா இருந்தது. ஆனா ஒரு சில டைம்ல வந்து நம்ம பிதாமகன் விக்ரம்லாம் ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து ஒரே கெட்டப்பு அதே மாதிரி ஒரு இது இருக்கிறதால நமக்கு அந்த ஒரு ஃபீல் உண்டாக்குது. மற்றபடி வந்து இந்த படத்துல வந்து அருண் விஜய் வந்து ரொம்ப பிரமாதமாவே ஆக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து முழுக்க முழுக்க கன்னியாகுமரியில வந்து நடக்குது. இந்த படத்துல வந்து ஹீரோயின் வந்து அந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கிடையாது. ஏன்னா வந்து ஸ்டார்டிங் இன்ட்ரோ சீனே வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒஸ்டா இருக்கும், நம்மளை ஆப்சென்ட் தான் ஆக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஹீரோயினே வந்து ஒரு அந்த அளவுக்கு ஒரு இப்போ பிதாமகன் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைலாவோட ஆக்டிங்லாம் வேற லெவலில் இருக்கும். ஸோ நிறைய படங்கள் வந்து ஹீரோயினுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாரு பாலா. ஆனால் இந்த படத்துல வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க, ஆனால் அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகல. அவங்க நம்மளை ரசிக்கும்படியாக அந்த அளவுக்கு எதுலுமே வைக்கல, ஓரளவுக்கு ஆவரேஜாக இருக்கு. பாலா வந்து இந்த படத்துல வந்து எந்த அளவுக்கு ஒரு டைரக்டரோட டச் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை. ஸோ வந்து ஒரு நார்மலாக போகுது, ஒரு சிம்பிளான ஒரு கதையை எடுத்து அப்படியே கொண்டுட்டு போறாங்க. ஸ்க்ரீன் பிளே வந்து அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. அதான் அந்த படத்தோட மைனஸ். ஏன்னா அப்படியே அடுத்தடுத்த ஸ்டெப்பு போயிட்டே இருக்க கண்டி ஒரு இன்ட்ரெஸ்டிங் கொடுக்கல. ஒரு சில இடத்துல ரொம்ப லேக் ஆகுது. ஒரு சில இடத்துல படம் பிடிக்க போது, ஒரு சில இடத்துல படம் வந்து ரொம்ப பீக்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுதுன்னு நினைக்கும் போதெல்லாம் அப்படியே சுத்தமாக ஒரு சில இடத்துல டப்புன்னு அடுத்த சீனே வந்து லேக் ஆகுது. அதுதான் அந்த படத்தோடைய மைனஸ். இந்த படத்துல பெருசா காமெடி எதுவும் இல்லை, காமெடி போர்ஷன் எதுவுமே இல்லை, காமெடி ட்ராக் எதுவுமே கிடையாது. ஸோ அது வந்து பெரிய மைனஸ் இந்த படத்துக்கு. அடுத்தது பார்த்தாக்கா மிஸ்கின் இந்த படத்துல வந்து இன்டர்வலுக்கு அப்புறம் வராரு, செகண்ட் ஹாஃப்ல வராரு. சும்மா ரொம்ப அவர் வர சீன் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
அடுத்தது சமுத்திரகனி வந்து அவர் வர்றாரு. அவர் வந்து ஒரு போலீஸ் அதிகாரியா வர்றாரு. அதுவுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது. ஸோ அவங்களாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்த்தாக்கா டோட்டலாக வந்து ஓகே தான் படம். ஸோ என்னன்னா எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, ஆனால் ஓகே படம் வந்து ஒரு சில இடத்துல லேக் ஆகுது. மற்றபடி வந்து ஒரு ஒரு பெண்ணுக்கு உண்டான ஒரு பிரச்சனையை வந்து எடுத்து கையில் எடுத்துருக்கிறதால ரொம்ப ஒரு சில இடத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கு. இந்த படத்துக்கு மியூசிக் வந்து ஜிவி பிரகாஷ் வந்து சாங்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. சாங்ஸுமே வந்து படத்தோட ஒத்து போகுது. ஆனால் வந்து பெருசாக சாங்ஸ் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இல்லை. அடுத்தது வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஓரளவுக்கு பரவாயில்ல. சாம் சிஎஸ் பண்ணியிருக்காரு பேக்ரவுண்ட் ஸ்கோரு, ரொம்பவே நல்லா இருந்தது பேக்ரவுண்ட் ஸ்கோரு. இந்த படத்துல வந்து சூர்யா விலகிறதுக்கு காரணம் என்னன்னாக்கா, அந்த படத்துல வந்து ஹீரோவுக்கு வந்து டைலாக்கே கிடையாது. ஏன்னா அவர் வந்து பேச முடியாத ஒரு ஊமை. ஸோ இந்த மாதிரி இந்த சீனை வந்து கேட்ட உடனே, இந்த விஷயத்தை கேட்ட உடனே சூர்யா வந்து கண்டிப்பா என்ன சொல்லியிருப்பாருன்னா, என்ன என்ன தலைவர், என்ன டைரக்டர், ஏன்னா வந்து நான் சிங்கம் படம்லாம் பார்த்திருக்கே இல்லையா, இல்லை கங்கோ எங்கன்னா பார்த்திருக்கே இல்லையா, என்னோட ரசிகர்கள் நான் கத்துறது தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், என்ன போய் ஊமையா நடிக்க சொல்றீங்கன்னு அதனால தான் அந்த படத்தை வந்து விலகி இருப்பான்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று இந்த படத்தோட மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அருண் விஜயோட தங்கச்சிக்கு கிளைமேக்ஸில் வந்து இறந்துருவாங்க. எப்போவுமே பாலா படத்தில் கிளைமேக்ஸில் யாராவது ஒருத்தவங்களை காலி பண்ணாதான் மக்களோட கனெக்ட் ஆக முடியும், மக்கள் வந்து அது ஒரு எமோஷனலாக கனெக்ட் ஆகும், ஸோ படம் ஹிட் ஆகும்னு நினச்சிருக்காரு. ஆனால் இந்த படத்தில் அது ஏன்டா தேவையில்லாத அருண் விஜயோட தங்கச்சி எதுக்குடா இறந்தது, அது தேவையில்லையா, அந்த சீன் தேவையில்லையா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு ஃபீல் உண்டாக்குது. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்த்தாக்கா டோட்டலாக வந்து ஓகே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இந்த படத்தோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா 100க்கு 40 கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.